உரிய ஆவணம் சமர்ப்பிப்பு. வாரிசுக்கு உரிய ஆவணங்களுடன் சம்பந்தப்பட்ட வங்கி கிளைகளை அணுகி 30 நாட்களுக்குள் விண்ணப்பித்து நிவாரணத் தொகை பெற்றுக்கொள்ளலாம். பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்தில் ஆயுள் காப்பீடு திட்டம் மற்றும் புதுப்பித்தல் குறித்து மக்களுக்கு தெரிவித்தல். திட்ட விவரங்கள்: காப்பீட்டின் வகை ஆயுள் காப்பீடு, காப்பீடு காலம் 1 வருடம், ஜூன் 1 முதல் மே 31 வரை. காப்பீடு திட்டம் இணைய வயது வரம்பு 12 முதல் 50 வரை. புதுப்பித்தல் வருடத்துக்கு ஒரு முறை. வருடாந்திர காப்பீடு கட்டணம் ரூ. 436. நிவாரண புதுப்பிக்காத ஆற்றல் திட்டங்களை விளம்பரப்படுத்துதல். புதுப்பிக்காத ஆற்றல் அமைச்சகம் எம்ஜி மேற்கொள்ள பிரதம மந்திரியால் சூரிய ஒளி மூலம் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கும் திட்டம் போன்ற வேளாண்மை சூரிய ஒளி மூலம் நீர்ப்பாசனம் செய்யும் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள் தொடர்பான விழிப்புணர்வு.
ஒருங்கிணைந்த பகுதியாக மாற்ற பாடுபடுவேன். ஹர் கர் ஜல் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சொத்துக்களை, அதாவது குழாய், நீர் இணைப்புகள், நீரேற்று மின் மோட்டார்கள், மேல்நிலை தொட்டிகள், பிற உள்கட்டமைப்புகள் ஆகியவற்றை நான் பாதுகாப்பேன். நான் தூய்மை குறித்து விழிப்புடன் இருப்பது மட்டுமல்லாமல் அதற்கான தீர்வை கண்டறிய மக்களுக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்துவேன். எனது வீடு, கிராமம், நகரம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் உலர்ந்த மற்றும் ஈரமான கழிவுகளை முறையாக அப்புறப்படுத்துவேன். நீர் வளங்களின் தூய்மைக்கான கூட்டு பொறுப்புணர்வுக்கான விழிப்புணர்வை நான் பரப்புவேன். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை பயன்படுத்த மாட்டேன். பிளாஸ்டிக் கழிவுகளை முறையாக நிர்வகிப்பேன். சுத்தமான மற்றும் பாதுகாப்பான தண்ணீருக்கான நீர் விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். நான் குப்பையை கண்ட இடங்களில் கொட்ட மாட்டேன். மற்றவர்கள் அவ்வாறு செய்யவும் அனுமதிக்க மாட்டேன்.
தண்ணீர் குழாய்களில் உடனடியாக கசிவுகளை சீர் செய்வதோடு அவற்றை பயன்படுத்தும் போது நீர் வீணாவதை தடுப்பேன். மேலும் தண்ணீர் குழாய்கள் சரியாக மூடப்பட்டுள்ளதை உறுதி செய்து கொள்வேன். எனது குடும்பம், எனது சமூகம் மட்டுமல்லாமல் எனது நமது இந்தியா தூய்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறும் வகையில் தூய்மைக்கான கடமையை உண்மையான பக்தியுடன் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செய்வேன். தூய்மையான தண்ணீரை பிரசாதமாக கருதி பயன்படுத்துவேன். அதை முறையாக பயன்படுத்துவேன். அசுத்தமான நீரை முறையாக அப்புறப்படுத்துவேன். இதுவரை நான் பங்களிப்பை வழங்காவிட்டாலும் இன்றிலிருந்து என் கிராமம், என் பகுதி, என் நகரம் மற்றும் என் பணியிடத்தில் உள்ள அனைவரிடத்திலும் தூய்மை மற்றும் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். இன்று குறைந்தது 10 பேரையாவது இந்த பிரச்சாரத்தில் பங்கேற்க செய்வேன் என நான் உறுதியளிக்கிறேன். இதனால் நமது நாடு முழுமையான தூய்மை மற்றும் சுகாதாரத்தை நோக்கி முன்னேற முடியும். ஒவ்வொரு வீட்டிற்கும் தண்ணீர் கிடைக்கவும், ஒவ்வொரு வீடும் தண்ணீர் இருக்கும் திசையில் அமைய பாடுபடுவேன். குடிநீர் தொடர்ந்து கிடைப்பதற்காக நிலத்தடி நீர் மறுசீரமைப்பு தொடர்பான பணிகளை செய்வேன். தூய்மை என்ற இந்த தேசிய கடமையை நான் முழு அர்ப்பணிப்புடன் எந்த நோக்கையும் நிறைவேற்றுவேன். மேலும் எனது கிராமத்தை சுத்தமாகவும் நல்ல நீர்வளம் கொண்டதாகவும் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் மாற்றுவேன். இதற்கு வழங்குவேன். இன்று தொடங்கப்பட்ட இந்த பிரச்சாரம் எனது கிராமத்திலும் நாட்டிலும் தூய்மை குறித்து புதிய உணர்வை கொண்டு வரும் என்றும், இது 2047ஆம் ஆண்டு வளர்ந்த இந்தியாவிற்கான எனது இந்த முயற்சி உதவும் என நான் நம்புவதோடு அதற்காக நான் பாடுபடுவேன் என உளமாற உறுதியளிக்கிறேன்.
போட்டீங்க, என்ன நிறைவேற்றிருக்கீங்கன்னு சொல்லுங்க. முதல்ல எத்தனை கிராம சபை கூட்டத்தில் வந்து எத்தனை தீர்மானம் வாங்குனீங்க, அதை எத்தனை நிறைவேற்றிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
அவர் தேர்வு செஞ்சு அந்த வீடு வேலை நடந்திருக்குதுங்க.
இல்லைங்க, தண்ணி விஷயம் தீர்மானம்.
இல்லைங்க, தீர்மானம் என்ன செஞ்சீங்கன்னு கேக்குறாங்க. எந்த தீர்மானத்துல நீங்க என்ன பண்ணீங்க? அது இத்தனை வேலைகள் செஞ்சிருக்கோம், அந்த தீர்மானத்துல இத்தனை வேலை அப்படின்னு சொல்லுங்க. சும்மா சிம்பிளா படிச்சு சிம்பிளா சொல்லுங்க. அதுக்கு ஏஎஸ் வந்துச்சுன்னா தாத்தா குட்டையில ஒரு போர் போட்டுருங்க.
மேடம், இது வந்து அத்தியாவசிய தேவை. இதுக்கு ஒவ்வொரு கிராம சபை கூட்டம் இருக்கீங்களே, தீர்வு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நிமிஷம் நான் பேச இருக்கேன், பேசுறத கேளுங்க, அப்புறம் நீங்க பேச கேட்கலாம்.
நாங்களே அவங்களே பேசுறோம்.
இப்போ லாஸ்ட் டைம் மீட்டிங் வந்தப்போ நைட்டு 10 மணிக்கு நீங்க கடைசியா போனீங்க, நானும் உங்க கூட பேசினேன். கண்டிப்பா தீர்வு வரும், நாளைக்கு நாளைக்கு நான் வந்து நின்று பண்ணி கொடுத்துட்டு போவேன்னு சொன்னீங்க. ஆனா அந்த தீர்வு படி நடந்ததான்னு உங்களுக்கு தெரியுமா?
என்னது, தண்ணி?
தண்ணி தர்றது, தண்ணி சப்ளை வந்து அப்பநாய்க்கன்பட்டிக்குள்ள தீர்வா கரெக்டா வருதான்னு உங்களுக்கு தெரியுமா?
நிச்சயம்.
நீங்க பாத்தீங்களா? வந்து ஏதாச்சும் ஆய்வு செஞ்சீங்களா?
ஆமாங்க, நான் தான் அந்த ரிப்போர்ட்டை அனுப்பிச்சுட்டு
எத்தனை பேர் சாட்சியா இருக்கிறாங்க? எத்தனை பேர் வருதா தண்ணி வருதுன்னு கேளுங்க. நீங்க செஞ்சது வந்து ஃபர்ஸ்ட் போன தீர்வு.
தண்ணி தான் நான் நல்ல தண்ணி கொடுக்குறேங்க. சம்ப தண்ணிக்கு மறுபடியும் 49 கேட்.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை நல்ல தண்ணி
மணி நேரத்துக்கு 49 கேட் வந்து 49 மணி நேரம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை?
நீங்க வந்து 1,35,000 ரைஸ் பண்ணி கொடுக்குறீங்க. மாசம் 4 ஆச்சு. என்ன ஸ்டெப்
ஒரு லட்சம் தண்ணி இத்தனை வீடுகள் அதிகமாயிடுச்சுன்னு இப்ப நாங்க அந்த வார்டு கிட்ட நாங்க கேட்டிருக்கிறோம்.
மேடம், இந்த சப்பக்கட்டே வேண்டாம்.
வேண்டாம்,
இல்ல, ஓப்பனா சொல்றேன். நீங்க வந்து என்ன ஸ்டெப் எடுத்துருக்கீங்க?
ஏற்கனவே பாதி சரிதான். நேத்து
மேடம், அந்த நல்ல தண்ணி கொடுத்தாங்க, என்ன ஸ்டெப் எடுத்துருக்கீங்க?
நீங்க ஆனா அதையும் ஒரு மணி நேரம் பண்ணிட்டீங்க. எந்த விதத்துல நான் உங்ககிட்ட கேட்டேன்.
இல்லைங்க, ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம் பண்ணிட்டீங்க, அப்புறம் நீங்க நான் மறுபடியும் கேட்டப்போ நீங்க என்ன சொன்னீங்க? இந்த ஒரு சுற்று மட்டும் அப்படி வர மாத்தலாம்னு சொன்னீங்க.
ஒரு மணி நேரம் நீங்க தான் மேடம் புஷ் பண்ணி
ஒரு மணி நேரம் வந்துட்டு தெரியுமா உங்களுக்கு? ஒரு மணி நேரம் வந்துட்டு
ஃபாலோ பண்ணதில்ல. மீட்டிங்க்கு யூனியன் ஆபீஸ்ல இருந்து வரோங்கிறதே நாங்க கூப்பிட்டுருந்தா வர்றீங்க. இல்லைங்க, தோட்டக்காரங்க கூப்பிடுங்க இப்போ. அப்புறம் நீங்க லாஸ்ட் டைம் உறுதி கொடுத்து போனீங்க.
நான் என்ன சொல்றேன்னா,
தீர்மானம் போட்டாரு. அப்ப அவரு இருந்தாரு, பழைய கலெக்டர் இருந்தாரு. ஒரே மாசத்துல நாங்க வந்து அனுமதி வாங்கி, யூனியன்ல அனுமதி வாங்கி ஒரு தொட்டி அதிகமா அத்திக்கடவு தண்ணி அதிகமா வர்றதுக்கு நீர் சேகரிப்பு மையம் அமைச்சு தரோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஒரு பர்சன்ட் கூட நடக்கலைங்க.
இல்லைங்க, ஓபன் பண்ணி
என்ன நடத்திருக்கீங்க? நாங்க வந்து ஒரு தினம் கெஞ்சிட்டு இருக்கோம், எப்ப தண்ணி விடுவீங்கன்னு கேட்டுட்டு இருக்கோம்.
ராமமூர்த்தி நகர்ல வந்து ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. தண்ணி நேற்றே மோட்டர்லாம்.
மே 1ஆம் தேதி தீர்மானம் கிடையாது.
தொட்டி போயிட்டு இருக்குது. அதெல்லாம் தண்ணி போயிட்டு இருக்குது. அந்த சைடு உப்பு தண்ணி தொட்டி போயிட்டு இருக்கு, 5000 பேர்.
மேடம், அது பிரச்சனையா இல்லைன்னா
முன்னாடி வந்து இவங்க தண்ணி வரலன்னு சொன்னாங்க. நாங்க டேங்க் புது ஓஎஸ்பி டேங்க்கும் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு தண்ணி இப்போ உப்பு தண்ணியும் சரி நல்ல தண்ணியும் உங்களுக்கு சீராக போயிட்டு இருக்கு. உங்களுக்கு அடுத்த என்ன கோரிக்கைன்னு உங்களுக்கு பொறுமையா சொன்னீங்கன்னா நாங்க முடிஞ்ச வரைக்கும் நாங்க எங்களோட
அதே மாதிரி 2 மணி நேரம் சப்ப தண்ணி வாரம் ஒரு முறை ரெண்டு தண்ணியுமே வரணும்.
தீர்மானத்துல நோட்
ரைட்டுங்களா சார்? மற்ற ஊர்ல 3 நாளைக்கு ஒருக்கா 4 நாளைக்கா ஒரு நாள் கொடுக்குறாங்க. அப்பநாயக்கன்பட்டி வரலாற்றுல அது நடந்தது கிடையாதுங்க. அது வேணாங்க. வாரம் ஒரு முறை கொடுங்க போதும். ரெண்டு தண்ணியுமே வாரம் ஒரு முறை வரணும்.
பண்ணணும், ரெண்டு வாட்டி எக்ஸ்பென்ஸ் பண்ணக்கூடாது ஒரு வீட்டுக்கு.
அப்படி பண்ணதே இல்லைங்களே எந்த திட்டத்துக்குமே.
அது எனக்கு தெரியாதுங்க.
அப்புறம் எப்படி சொல்றீங்க?
தேவையை பூர்த்தி பண்ணணும்னா தேவையான செஞ்சுதான்
செஞ்சுதான் ஊர் மக்கள் டிரைனேஜ் கட்டினீங்க.
அங்கங்க லைன் போட்டு
தண்ணியை டிரைனேஜ் எதுக்கு அத்தனை செலவு பண்ணி ரெண்டு தடவை கட்டியிருக்கீங்க?
நீங்க வேணா உங்க வீட்டுல ரெண்டா பார்ட்டிஷன் பண்ணிக்கோங்க. உப்பு தனித்தனியா அது தனியா. ஒரே லைன்.
அது வச்சு அது நாங்க சொல்லல. உப்பு தண்ணி தண்ணீரை விட அதிகமா இருந்துச்சுன்னா அதிகமா 2 நாளைக்கு ஒருக்கா விடுங்க. ஒரே பைப்ல விடும்போது
ரொட்டேஷன், அது ஒரு ரொட்டேஷன் தான்.
மேடம், ஒரே நல்ல தண்ணியிலேயே
சொல்லிட்டு இன்னைக்கு போலாம்னு நினைக்காதீங்க. எங்களுக்கு தீர்வு வேணும். ஏன்னா பிடிஓ லாஸ்ட் டைம் வந்தப்போ நைட்டு 10 மணிக்கு அவங்க சப் கலெக்டர் அவங்க எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு போனாங்க. 2 நாள்ல தீர்வு வரும்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் தீர்வு வரல. இதே பிடிஓ இப்ப கூப்பிட்ட பின்னால தான் வந்து நிக்கிறாங்க. மீட்டிங்க்கு வரணுங்கிறது தெரியும். யூனியன் ஆபீஸ்ல இருந்து ஒருத்தர் கம்பல்சரி வரணுங்கிறது இருக்குது. ஏன் வரல? மக்கள் காத்துட்டு என்னமா உங்களுக்கு? அப்புறம் என்ன அர்த்தம்?
நீங்க எனக்கு அப்பனா
ஏன் சிறப்பு இல்லைங்க. வேற உங்க ஆபீஸ்ல இருந்து ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் நீங்க ஏத்துங்க. நாங்க பிடிஓ அம்மா இங்க நான் பேசுற கேளுங்க. பிடிஓவே வரணுங்கிறது இல்ல. யூனியன் ஆபீஸ்ல இருந்து ஒரு அதிகாரி வந்தா போதும். சார்பா அவர் வேலை செல்வா செல்வா ஒரு நிமிஷம் இரு செல்வா. ஏங்க அவங்க வேலை செய்யலைன்னு தான் அதிகாரி கேக்குறோம். அம்மா இங்க பேசுற கேளுங்க. அவங்க தீர்வு கொடுக்கலன்னு தான் உங்க கூப்பிடுறோம்.
ஒரு ஆள் எத்தனை இடத்துக்கு போவாரு?
அம்மா அம்மா பிடிஓ அம்மா இங்க கேளுங்க ஒரு நிமிஷம்.
எனக்கெல்லாம் கிடையவே
அம்மா இங்க ஒரு நிமிஷம் போதும். பிடிஓ வரலாம். அவர் ஜோனல் வேலை செய்யலன்னு தான் கூப்பிடுறோம். ஜோனல் வேலை செஞ்சிருந்தா இந்த மீட்டிங் இத்தனை பேர் ஏன் வர்றாங்க? ஜோனல் வேலை செஞ்சிருந்தா பிடிஓ ஆபீஸ்ல இருந்து ஒருத்தர் வந்தா போதும். நீங்க சொல்ற ஜோனல் வேலை செஞ்சிருந்தா இங்க இத்தனை பேர் வந்திருக்க மாட்டாங்க. தண்ணி கரெக்டா குடுத்தீங்கன்னா இங்க வரவே மாட்டோம்.
பட்டாளர் வருவாங்க, பிரச்சனை இடத்துக்கு நாங்க வர்றோம். ஆனா ஒரு இடத்துல டிபார்ட்மெண்டா இருந்தா
ஏங்க அதுக்கு தாங்க நீங்க அதிகாரி. இந்த ஊருக்கு என்ன தேவைன்னு
நீங்க சொல்றது ஏத்துக்கிறோம்.
நான் எல்லாமே
இந்த ஊருக்கு என்ன தேவைன்னு பாக்குறது இந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் நீங்க. இல்ல செல்வா, இவங்களோட வேலை என்ன, இவங்களோட பொறுப்பு என்ன? இந்த ஊர் இங்க வந்து வாட்டர்மேன் கேக்குறது எதுக்கு? அவர் எதுக்கு கிளர்க் அப்புறம் ஏன் அவருக்கு பண்ணி தரணும்ல? இங்க வந்து எதுக்காக பேசணும்?
இல்லைங்க, இன்னைக்கு இல்லைங்க, அவர் கேட்ட அன்னைக்கு நிறைவேற்றணும்ல. ஆனா குறை இல்லாம நிறைவேற்றுறதுக்கு தான் நாம் கேட்டுட்டு இருக்கோம்.
தண்ணி விற்கிறதுன்னு சொல்லி புகார் இருக்கு, அதுக்கு என்ன சொல்லுவாங்க?
அது வந்து அன்னைக்கு மேடம் நானே சொன்னேன், உங்ககிட்ட சொன்னேன், தண்ணி கெட்டு ஆகுது சொன்னேன்.
எங்க போகுது? 1.5 லட்சம், ஆனா 1.5 லட்சம் லிட்டர் தண்ணி வருது, 1.25 லட்சம் வருதுங்கிறீங்க இல்லையா? எங்க போகுது தண்ணி? எங்க போகுது? எத்தனை ஒவ்வொரு பேருக்கு எங்க விடுறீங்க?
4 லைன் ஒரு மணி நேரம்
தண்ணி கொடுத்தீங்கல்ல?
ஒரு ஒருத்தரா பேசுங்க. மைக் கொடுக்குறோம், ஒரு ஒரு ஆளா பேசுங்க. மொத்தமா பேசுனா எப்படி கவனிக்க முடியும்?
பேசுறாங்க.
ஒருத்தர் ஒருத்தரா பேசுங்க. அவர் பேசி முடிச்சவங்க என்னன்னு சொல்லுங்க.
கூட சரி பண்ணிட்டு இருக்குது. நீங்க குரூப்ல பாருங்க, எங்கெங்க லைட் மாட்டிருக்காங்க, இபிலையும் சொல்லுவாங்க. அனைத்து தெருவுகளுக்கும் மாட்டி இருக்குதுங்க. ஆட்டோமேட்டிக் சுவிட்ச் சொன்னாங்க, நேற்று 10 சுவிட்ச் கொண்டு வந்து மாட்டி இருக்குதுங்க. அதை நீங்க போய் பாருங்க.
கண்டிப்பா உடனே தீர்வு வேணும்னா நம்ம சார் உடனே தீர்வு வேணுங்க. 3 மாசம் ஆச்சுங்க. அன்னைக்கு
உங்களுக்கு இருக்கிறதே வந்து சம்பு, ஒரு சம்பு தான் வருதுங்க. ஆனா இந்த ஒரு சம்பை வச்சு நம்ம இந்த குடிநீர் வந்து நீங்க சொல்ற மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் உங்களுக்கு வந்து சொல்யூஷன் நான் சொல்றேன். என்ன சொல்றேன்னாங்க, கலங்கல் இருந்து அப்பநாயக்கன்பட்டிக்கு கூடுதலா ஒரு லைன் வேணும். அத்திக்கடவு லைன் ஒன்று போட்டுங்க, மறுபடியும் ஒரு 2 சம்பா போடணும். 1 லட்சம் லிட்டர் சம்பு 2 போட்டோம்னாங்க. உங்களுக்கு வாரத்துல 7 நாளைக்கு ஒரு டைம் சொல்றீங்களங்க, கண்டிப்பா வாரத்துல 2 டைம் கூட தண்ணி கொடுக்கலாம். அடுத்து கூடுதல் லைன் நம்ம கட்டாயமா வந்து அரசாங்கத்துல அனுமதி வாங்கணும். அரசாங்கத்துல வாங்கணும்னா நீங்க ஒரு தீர்மானம் போட்டு இது தனியார் மூலமா வட்டார வளர்ச்சிக்கு அனுப்பிங்க, மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி ப்ரொபோசல் ரெடி பண்ணீங்க. அதனுடைய எஸ்டிமேட் அவங்களுக்கு முதல் அனுமதி வாங்கணும். அந்த அனுமதி வாங்கின பிறகு நம்ம பிடிஓ என்ன பண்ணுவாங்கன்னா ஒர்க்குக்கு கொடுப்பாங்க. அந்த ஒர்க்குக்கு வந்து எத்தனை லட்சம் ரூபாய் வருது அப்படின்னு எஸ்டிமேட் போட்டு அந்த பைப் லைன் தீர்வு கொடுப்பாங்க. அந்த ஒரு பைப் லைன் வச்சு மறுபடியும் சம்புக்கு நம்ம சம்புக்கு முதல்ல அனுமதி வாங்கணும். சம்பு வந்து நம்ம எப்படி இருந்தாலும் பஞ்சாயத்து கட்டிக்கலாங்க. ஆனா தண்ணிக்கு மட்டும் கவர்மெண்ட்ல இருந்து கூடுதலா ஒரு லைன் வாங்கணும். வாங்கினா மட்டும்தான் நம்மளுக்கு தண்ணி தீர்வே முடியுங்க. அதனால நாங்க வந்து இந்த தீர்மானத்துல நிறைவேற்றீங்க. நம்ம கொடுத்தோம்னாங்க கூடி சீக்கிரத்துல எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம போய் கவர்மெண்ட்ல பேசி உங்களுக்கு வந்து தனியா ஒரு அனுமதி வாங்கிடலாங்க. இது ஏன்னா எங்க பஞ்சாயத்து குமாரபாளையம் பஞ்சாயத்துல வந்து நாங்க வாங்கியிருக்கோம். வாங்கியிருக்கிறதுனாலதான் இதை சொல்றேங்க. நான் வந்து
எவ்வளவு நாள் வாங்கி தருவீங்க?
இத ஒரு மாசம் ஆயிருக்கு எப்படி இருந்தாலும். ஏன்னா 4 டிபார்ட்மெண்ட் போகணும்.
2 மாசம்.
ஓகேங்களா?
ஆனாலும் அந்த வேலையை செஞ்சு
செஞ்சு கொடுத்துறேன், செஞ்சு கொடுத்துறேன், கண்டிப்பா செஞ்சு கொடுக்குறேங்க. இது உங்களுக்கு வந்து கண்டிப்பா தீர்வு கிடைக்கும்.
கொடுக்குறேங்க. உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைங்க. நீங்க வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 28 நாள் பார்த்துருப்பீங்க. ஒரு 28 நாள் என்னுடைய வேலையை நீங்க பாத்தீங்களா இல்லைங்களா? கரெக்டா நான் செஞ்சு கொடுத்தேனா இல்லைங்களா? அதுக்காக நீங்க பாருங்க, ஏதோ வசந்தம் நகர் வந்து என்கிட்ட
ஒரு நிமிஷம் மைக் கொடுங்க. எல்லாரும் ஊருக்குள்ள ஒத்துக்கிறோம், சரிங்களா? முதல்ல இருந்து ஏதோ குறை நிறைகள் இருக்கும், லாஸ்ட் டைம் பேசியிருக்கோம், பொதுவாக மறியல் நடந்தப்ப பேசியிருக்கோம்.
அதான்.
இப்போ நாங்க பேசினா செவி சாய்க்கிறீங்க, அதுவே சந்தோஷம். அதாவது நாங்க சொன்னா அதை செவி சாய்க்கிறீங்க. எங்க நாங்களா வச்சிருக்கிற குரூப்ல நீங்க இருக்கீங்க, அதே பெரிய சந்தோஷம்.
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு ஆபீசர் இருக்கோன்றது இல்ல.
ஆமாங்க.
இப்போ நீங்க கொஞ்சம் முன்னால சொன்னீங்க, தூய்மை பணியாளர்கள் நல்லா வேலை செய்யறாங்க. ஒரு சமயம் அவங்களுக்கு ஆட் பத்தலைன்னா அதை எடுத்துக்கிறது பஞ்சாயத்துல நிதி இல்லாம இல்லை. ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்துல நல்ல நிதி இருக்குது. அவங்களுக்கு வேணுங்கிற ஆளு, வேணுங்கிற சௌகரியம், வேணுங்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன அவங்களுக்கு உபகரணங்கள் வேணுமோ அதையும் வாங்கி கொடுங்க.
பண்ணி கொடுத்துட்றேங்க. வாங்கி கொடுத்துட்றேங்க.
ஏன்னா ஒரே நாள்ல எல்லா இடத்துலயும் குப்பை கலெக்ட் பண்ண முடியாது.
ஆமாங்க.
இன்னைக்கு போவாங்க, அதுக்கப்புறம் விழிப்புணர்வு பத்தி நம்ம கிட்டத்தட்ட கைவலிக்கு இன்னும் எங்க லைட் இல்ல.
ஆமாங்க.
அது போக இவங்க கோரிக்கை மனு பாத்தீங்கன்னா 5-6 விஷயம் வச்சிருக்காங்க.
சரிங்க.
அந்த மனு கொடுத்தா அதை அப்படியே தீர்மானமா எடுத்துக்கங்க.
சரிங்க சரிங்க. ஓகேங்க. சரிங்க.
எடுத்துட்டு அது அப்பநாயக்கன்பட்டிக்கான பாதுகாப்புக்கான முதல் விஷயமா சிசிடிவி கேட்டிருக்காங்க.
சரிங்க.
ரெண்டாவது ஊருக்குள்ள சாராயம் விற்கிறது, அது பல தடவை சொல்லிட்டாங்க.
சரிங்க.
அதுக்கான ஸ்டெப்ஸ் நீங்க மேல இருந்து எடுத்துக்கோங்க. இங்க இவர்னால மட்டும் பண்ண முடியாது.
சரிங்க. சரி.
காவல்துறை அதிகாரிகள் இருந்தாங்கன்னா
பொதுமக்களின் சார்பாக உங்களிடம் வட்டார வளர்ச்சியாக உங்களிடம் முழு கோரிக்கையாக வைக்கிறோம். இதுல வந்து எல்லாத்தோட இது இருக்குங்க மேடம். நீங்க இதை படிச்சு தீர்மானம் நிறைவேற்றி எங்களுக்கு கிராமத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, அது நீங்க மனசுல வச்சுட்டு எங்க ஒட்டுமொத்த அப்பநாயக்கன்பட்டி மக்களின் கோரிக்கையாக இது அனைத்தும் நிறைவேற்றி கொடுக்கணும் கேட்டுக்கொள்கிறோம் மக்கள். மேடம், மிகப்பெரிய எல்லாம் திருநூறு அதிகமாயிட்டாங்க, பூரா வழிப்பறி நிறைய இருக்கிறாங்க. சிசிடிவி கேமரா வந்து பஸ் ஸ்டாண்டு கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதாவது எங்களுக்கு பத்தாது. அதனால வந்து நாங்க இந்த கோரிக்கை மனுவில எங்கெங்க வைக்கணும்னு சொல்லி கொடுத்து செஞ்சு கொடுக்கணும் எங்களுக்கு.
நாங்க அதை வச்சுட்டு தான் வர்றோங்க.
சரி சரி
ஒவ்வொரு இடத்துல எங்கெங்க அசம்பாவிதம் நடக்குதோ அங்கெல்லாம் கேமரா வச்சுட்டு தான் வர்றோம்.
சரி. இது வந்து இப்ப வந்து எங்களுக்கு ரெண்டு பக்கம் தான் இருக்குங்க. இது பற்றாக்குறையா இருக்குது எங்களுக்கு. மேலும் மேலும்
நீங்க சொல்ற இடத்துல நான் கேமரா வைக்கிறேன்.
சரிங்க. அது நீங்க வச்சு கொடுங்க. அது வச்சாவே முக்கால்வாசி மெயின் ரோடு எல்லாமே கவர் ஆயிரும் உங்களுக்கு. சரிங்க சரிங்க சரிங்க.
அனுமதி வாங்கிட்டு தான் கேமரா வைக்கிறோம். அது ஒண்ணு சொல்றோம்.
நன்றிங்க.
கிராமத்தில் 100க்கு 60% பேர் யூடிஆர் என்ற பட்டா இல்லாமல் இருக்கின்றார்கள். அதற்கு கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் இதற்கு எப்படி தீர்வு காண்பது என்பதை தெளிவாக விளக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் தற்பொழுது அவசர சட்டமாக நமது முதல்வர் அவர்கள் நத்தம் பட்டா கொடுக்க மாவட்ட ஆட்சியர்களுக்கு பரிந்துரை செய்திருக்கிறார்கள். அந்த செய்தி தினமலர் நாளிதழில் 3 நாட்களுக்கு முன்பு வந்திருக்கிறது. அது எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதை கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் பொதுமக்களாகிய அனைவருக்கும் எப்படி நத்தம் பட்டா பெறுவது, அதற்குண்டான வழிமுறைகள் என்ன, அப்படி நத்தம் பட்டா பெற முடியவில்லை என்றால் அதுக்கு வழிகாட்டுதல் நெறிமுறை பணம் கட்டி எப்படி வாங்குவது என்பதை மிக தெளிவாக அனைத்து பொதுமக்கள் முன்னிலையிலும் எடுத்து சொல்லும்படி மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வில்லேஜில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி ஒரு 60%க்கு மேலே, கிட்டத்தட்ட 70%க்கு மேலேயே வந்து கவர்மெண்ட்லேருந்து பட்டா கொடுத்து
உட்கார மாட்டேங்கிறா. சொல்லிட்டு உட்கார சொல்றது கேட்டு
அது வில்லேஜ் கணக்கில் திருத்தம் செய்யாமல் இருக்குது. கிட்டத்தட்ட 30 வருஷம், 35 வருஷம், 20 வருஷத்துக்கு மேலே அந்த மாதிரி பட்டா கொடுத்துருக்கு. அது லிஸ்ட் வந்து மொத்தம் எடுத்திருக்குது. 318 பேர்த்துக்கு மேலே அந்த மாதிரி பட்டா கொடுத்து கணக்கு திருத்தாமல் இருக்குதுங்கிறது லிஸ்ட் எடுத்திருக்குது. அவங்க அவங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்குது. அதில் ஒரு 60 பேர் தான் கொடுத்துருக்காங்க. இன்னொரு 280 பேர் கொடுக்கணும். இல்லை, அது அடுத்தது வர கொடுக்கணும். அதை கொடுத்தாதான், ஏன்னா முதல் பட்டா கொடுத்தவங்க பேர் ஒருத்தர் பேர் இருந்திருக்கும். அதில் அன்ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டோ ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டோ வேற ஒருத்தர் எழுதி வாங்கியிருப்பீங்க. இல்லை அவங்க இறந்துருப்பாங்க, வாரிசு படி இப்போ வேற யாரோ இருப்பீங்க. ஸோ இப்போ யார் இருக்கீங்க, என்ன ஏதுங்கிற டீட்டெயில் எங்க மொத்தமாக சேகரித்து தான் நாங்கள் கொடுக்க முடியும். 318 பேர்த்துக்கு அந்த மாதிரி பட்டா கொடுத்துருக்குது. எல்லாத்துக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்குது. அவங்கவுங்க இருக்கிற பட்டாவும் இப்போ யார் வச்சிருக்கீங்க, யார் அனுபவத்தில் இருக்குதுன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லியிருக்குது. வெறும் 60 பேர் 70 பேர் மட்டும்தான் கொடுத்துருக்கீங்க. தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. நாங்கள் அதை எல்லா டேட்டாஸையும் சேகரித்து எல்லாத்துக்கும் கணக்கு திருத்தறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். எல்லாத்துக்கும் டேட்டா கொடுத்தாதான் நாங்கள் செய்ய முடியும். எல்லாருமே டேட்டா கொடுத்தாதான் செய்ய முடியும். ஃபைல் இருக்கு, ஃபைல் எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து இப்போ பட்டா, பழைய பட்டா இருக்கும், அதனோட xerox, Aadhaar card, ration card, பட்டா கொடுத்தவங்க பேர் இறந்திருந்தால் அவங்களோட வாரிசு சர்டிஃபிகேட்டு, யார் பேர்ல பட்டா வைக்கலான்னு சொல்லிட்டு நீங்களே கொண்டு வந்து கொடுங்க. ஒன்று. ரெண்டாவது, அவர் சொன்ன மாதிரி பட்டா வந்து இல்லாம இது வரைக்கும் HST பட்டா இல்லாம இருக்கிறவங்களுக்கு 1.5 சென்ட்டுக்கு கவர்மெண்ட்ல இருந்து பட்டா கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது நாங்கள் கேட்டிருக்கிறோம், புள்ளி எடுத்திருக்கிறோம், டீட்டெயில் வாங்கியிருக்கிறோம், அதுக்கும் ஃபைல் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அது போக கொடுக்காதவங்க, விஓ ஆஃபீஸில் கொடுக்காதவங்க பட்டா வேணும், வீடு கட்டி இருக்கணும், வெறும் காலி மனை கொடுக்க மாட்டாங்க. வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு 1.5 சென்ட்டுக்கு பட்டா கொடுக்க சொல்லியிருக்காங்க. பட்டா வேணும்னா கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுங்க. நாங்கள் புள்ளி எடுத்திருக்கிறோம். அதுவும் வீடு வீடாக போய் நாங்கள் யாருக்கு பட்டா இருக்கு இல்லை அப்படிங்கிற டீட்டெயில் எடுத்திருக்கிறோம், எங்கிட்ட இருக்குது. நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. இல்லாதவங்க இல்லை நாங்கள் என்ன எங்களோட ஆதார் கார்டு ரேஷன் கார்டு இல்லை நாங்கள் கொடுக்கல அப்படின்னா கொண்டு வந்து கொடுங்க, தாராளமாக கொண்டு வந்து கொடுங்க, ரெடி பண்ணி கொடுக்குறோம். வருஷமா கொடுத்த பட்டாக்கள் திருத்தம் செய்யாமல் இருக்கிறது உண்மை. சரிங்களா? அதை திருத்தம் செய்யறதுக்கு என்னென்ன ஏற்பாடு செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் நாங்கள் எங்கள் தரப்புல இருந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். உங்க தரப்புல இருந்து நீங்க செய்ய வேண்டியது தயவு செஞ்சு கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு பட்டா கொடுத்துருப்பாங்க, அந்த HST பட்டா பழைய பட்டா கொடுத்துருப்பாங்க. ஒண்ணு, அவங்க பட்டா கொடுத்தவங்க உயிரோடு இருந்தா அவங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அதெல்லாம் சேர்த்து எங்களுக்கு இணைச்சு கொடுங்க. ஒரு வேளை இறந்துட்டா அவங்க வாரிசுதாரர்கள் யாராரோ 5 பேர் 6 பேர் வாரிசு இருப்பாங்க, வாரிசு சர்டிஃபிகேட் இணைச்சு கொடுங்க. அதுல 6 பேர் பேர் வந்து ஏற்ற மாட்டோம், யாரோ ஒருத்தர் பேர் தான் வரும். ஸோ நீங்க உங்களுக்குள்ள யார் பேர்ல கொடுக்கணுமோன்னு சொல்லி கொடுங்க. இல்லைன்னா அந்த பட்டாவை ரிஜிஸ்டர் பண்ணி இன்னொருத்தர் வாங்கியிருப்பாங்க. இந்த பட்டா கவர்மெண்ட் பட்டா வாங்கிட்டு அதை ரிஜிஸ்டர் பண்ணி இன்னொருத்தர் வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்க ரிஜிஸ்டர் பத்திரம், அவங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அந்த மாதிரி இப்ப யாரோட அனுபவத்துல இருக்குதோ அதுக்கு எப்படி அனுபவத்துல வந்துச்சு, யார்கிட்ட இருந்து நீங்க வாங்குனீங்க, இந்த டீட்டெயிலாம் எங்களுக்கு கொடுத்தாதான் நாங்கள் அதை சரி பண்ண முடியும். கிட்டத்தட்ட எல்லாத்துக்கிட்டையும் நாங்கள் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி ஃபார்ம் வாங்கியிருக்குது. ஒரு 100 ஃபார்ம் 70 ஃபார்முக்கு மேலே வந்திருக்குது. இன்னொரு 200 ஃபார்ம் வர வேண்டியது இருக்குது.
நாங்க என்ன பண்றோம் சாமி? வீடு வீடா விற்கிறாங்க. அது எங்க வைக்கிறாங்க உங்களுக்கு தெரியாது, வீடெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
அதாவது அப்பநாய்க்கன்பட்டி கிராம சபை கூட்டம் இன்னைக்கு நடந்ததுங்க. ஆகஸ்ட் 15 79வது சுதந்திர தினத்தன்னைக்கு ஊர் மக்களுடைய முக்கியமான கோரிக்கையா வந்து குடிநீர் பிரச்சனை இருக்குது. குடிநீர் பிரச்சனை பார்த்தீங்கன்னா 17 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி வருது, நல்ல தண்ணி. அது வந்து 3/4 மணி நேரம் வருது. அதுக்கான கோரிக்கை தான் எல்லாரும் சேர்ந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ அதுக்கு வந்து பஞ்சாயத்து கிளர்க்கும் பிடிஓ அம்மாவும் என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சம்பு கட்டி அதை வந்து 1.5 மாசம் 2 மாசம் டயத்துக்குள்ள சரி பண்ணி தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு 7 நாளைக்குள்ள வாரத்துக்கு ஒரு தடவை உப்பு தண்ணியும் நல்ல தண்ணி ரெண்டு வரணும் தான் மெயின் கோரிக்கை. ரெண்டாவது தெருவிளக்குகள் சரியா பராமரிப்பு, குப்பை சுற்றுப்புற சுகாதாரத்துக்காக குப்பை அகற்றுறது, ஆட்கள் பற்றாக்குறை இருக்கு, நிர்வாகத்துல வசதி இருக்குது, நிதிநிலை நல்லாவே இருக்குது. ஆட்களை மறுபடியும் அடிஷன் பண்ணி செய்ய சொல்லியிருக்கோம். அடுத்தது ஊருக்குள்ள தகாததுக்கான போதை, அதாவது வந்து நிறைய இடத்துல வந்து மது வந்து விற்பனை உள்ளூருக்குள்ள நடக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும். அது காவல்துறை மற்றும் அதிகாரிகள் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கும்னு கேட்டு மனு கொடுத்துருக்கோம். கண்டிப்பா உறுதியா ஆவணம் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க.
எங்கெங்கெல்லாம் மது விற்கிறாங்க?
அது எனக்கு கரெக்டா தெரியும்.
அண்ணா, எங்க ஊர்ல வந்து அப்பநாயக்கன்பட்டி கிராமம். இன்னைக்கு கிராம சபை கூட்டத்தில் வந்து எங்களோட கோரிக்கையை வந்து எல்லாத்தையும் அலுவலர்கிட்டையுமே எங்களுக்கு வந்து குடிநீர் தட்டுப்பாடு மிக அதிகமா இருக்குது. நாங்க வந்து இப்போ ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியே போராட்டம் பண்ணோம், மறியல் எல்லாம் பண்ணோம். அப்போ வந்து கலெக்டரேட்ல இருந்து வந்து எங்களுக்கு வந்து பதில் கொடுத்துட்டு போனாங்க. தினம் 1.5 மணி நேரம் தண்ணி வந்து நல்ல தண்ணியுமே, வாரத்துக்கு ஒரு முறை வந்து உப்பு தண்ணி 2 மணி நேரம் கொடுக்கறதா சொன்னாங்க. அது வந்து இப்போ வந்து முறையை ஒண்ணு அவங்க செயல்படுத்த முடியல அவங்களால. இதுக்கு வந்து இந்த கோரிக்கையை வந்து நாங்க மறுபடியும் வந்து செயல்படுத்துறதுக்கோசம் ஊர் பொதுமக்கள் எல்லாம் திரண்டு கிராம சபை கூட்டத்துல வந்து எல்லாத்தையும் தெளிவா சொன்னோம். இதை வந்து மறுபடியும் வந்து அவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு 200 பேர் கையொப்பமிட்டு கையொப்பமிட்டு வந்து அவங்க மறுபடியும் புதுசா அடிஷனலா குடிநீர் தண்ணீர் வாங்கினா தான் கூட உங்களோட பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கூடிய விரைவில் ஒரு மாசத்துக்குள்ள தீர்க்குமா சொல்லியிருக்காங்க. இது வந்து நாங்க அவங்க கோரிக்கை ஏற்கிறோம். பொதுமக்களாகிய கோரிக்கை ஏற்று நாங்க இப்ப எல்லாருமே தீர்மானம் போட்டு நிறைவேற்ற சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து மெயினா வந்து எங்க ஊர்ல வந்து பாதுகாப்பு ரொம்ப மிக அவசியமா இருக்கு, தேவைப்படுது. ரொம்ப வந்து நிறைய பேர் ஹிந்திக்காரங்க நிறைய பேர் வர்றாங்க போறாங்க, யாரு என்ன இது பண்றாங்கன்னு தெரியல. போன வாரத்துல மட்டும் ஒரு 2 பைக் காணாம போயிடுச்சு. என்னோட சைக்கிள் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி என்னோட சைக்கிள் என் கம்பெனிக்கு முன்னாடி வச்ச சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய சம்பவங்கள், திருட்டு சம்பவம் நடக்குது. நைட் எங்கெங்கேயோ பண்றாங்க வர்றாங்க, இந்த வழியா போறாங்க, யாரு என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. காவல்துறைக்கு மிக உதவியா இருக்கணுக்கோசரம் எங்க ஊரை சுத்தியுமே கண்காணிப்பு கேமரா மாட்டணும். இப்போ வந்து பஞ்சாயத்து ஆபீஸ்ல மட்டும்தான் கண்காணிப்பு கேமரா இருக்குது, இது பற்றாது. எங்க ஊரை சுத்தியுமே நாங்க ஒரு கோரிக்கையா ஒரு 20 இடத்துல கண்காணிப்பு கேமரா மாட்டோம்னு நாங்க கோரிக்கை கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல எல்லாமே எங்களுக்கு வந்து கண்காணிப்பு கேமரா மாட்டி அப்பநாயக்கன்பட்டி மக்களை பாதுகாத்து தமிழ்நாடு வளரணும், முன்னுதாரணமா அப்பநாயக்கன்பட்டி இருக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம்.